நானும் எத்தனையோ நடிகர்களை பார்த்துருக்கேன் அரசியலில். அன்புமணி மாதிரி ஒரு நடிகரை வந்து நான் பார்த்ததில்லை. அப்பாவுக்கு எதிராக இதை காய நகர்த்துறாரு. அப்பாவை பாவம், நான் என்னால் தூங்கவே முடியலை, கண்ணீர் வடித்து என்னெல்லாம் சொல்கிறாரு. உங்கள் அப்பாவுக்கு எதிராக அது நடத்தி பொதுக்குழுவை கூட்டுறாரு. அப்பாவுக்கு எதிராக நம்பிக்கை துரோகமா இல்லையா? பொதுக்குழுவை கூட்டுறாரு. சரி, பொதுக்குழுவை கூட்டினோடனே அவரே போய் பொதுக்குழு நடத்துறதுக்கு அனுமதி வேணும்னு உயர்நீதிமன்றத்தில் போட்டார். அவர் வழக்கு வந்தது. உயர்நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க, அவர் பொதுக்குழு நடத்தலாம்னு சொல்லிட்டாங்க. என்னை பொறுத்தவரை அது அந்த எப்படி சொன்னாங்கன்னு தெரியல, அதை பற்றி நான் பேச விரும்பலை. காரணம், ராமதாஸ் அவர்கள் நிறுவன தலைவர், அவர்களுடைய நடத்த விதிமுறைகளின்படி நிறுவன தலைவருக்கு தான் அதிகாரம். இவரை வந்துக்கிட்டு அன்புமணியை வந்து செயல் தலைவர்னு போட்டார். அவருடைய பதவிக்காலம் மே மாதமே முடிஞ்சிருச்சு. 3 ஆண்டு காலம்தான், 3 ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு. அப்போ அவர் தலைவரே இல்லை. அப்போ பொதுக்குழு கூட்டத்தை எப்படி கூட்டுறாரு அப்படிங்கிறது பிரச்சனையாக வந்தது. உயர்நீதிமன்றம் கூட்டலாம்ட்டாங்க. அவர் ராமதாஸ் அப்பீல் பண்ண போகிறேன்ட்டார். இதுக்கு இடையில இந்த பொதுக்குழுவை நடத்தலை என்ன நாடகம், என்ன நாடகம். அப்படியே ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு சேரை தனியாக ஒதுக்கிட்டார் அன்புமணி. என்னென்னா அது ராமதாஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கான். அதை தான் சொல்கிறேன், ராமாயணத்தில் ஏற்கனவே சொன்னேன், ராமாயணத்தில் ராமர் காட்டுக்கு வந்தோடனே அவர் கேட்டுக்கொண்டார் பரதனை, தன்னுடைய தம்பியை, நீ நான் வெளியே காட்டுக்கு வந்துட்டேன்ப்பா, ராஜா போஸ்ட்டை நீ தான் பார்க்கணும், எனக்கு அடுத்த தம்பி நீ தானே அப்படின்னு ராமர் சொன்னார். அதுக்கு அவர் என்ன சொன்னார், பரதன், முடியவே முடியாது, உங்கள் சேரில் நான் எப்படி உட்காருறதுன்னாரு. இவர் தனியாக சேரை போட்டு ஏமாத்துறாரு. அன்னைக்கு பரதன் சொன்னது, உங்கள் சேரில் நான் உட்கார முடியாதுன்னு. அப்புறம் ராமர் வந்து நீ இது உட்கார்ந்து தான் ஆகணும்னு வற்புறுத்தி கட்டளை போடவே, அப்படின்னாலும் நான் உங்கள் சேரில் உட்கார மாட்டேன், உங்கள் செருப்பை கழட்டி கொடுங்க, உங்கள் 2 செருப்பையும் அதில் வச்சுட்டு நான் ஆட்சி செய்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு பரதன். இந்த சேரை காலியாக வச்சதுக்கு இவ்வளோ பெரிய அர்த்தம் நம்ம ராமாயணத்திலேயே உண்டு. அதே மாதிரி ஒரு சேரை அவரை காலியாக வச்சுக்கிட்டு அப்பாவுக்கே வேட்டு வைக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலையில் எங்கள் அப்பா ராமதாஸ் அவர்களுக்கு, ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு இது கட்சியை நடத்துவதற்கு தகுதி இல்லை, சில விஷயங்களை நான் வெளியில் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறார். சில விஷயங்களை வெளியில் பேச முடியாதுன்னா என்ன சொல்கிறாருன்னா, இவங்களுக்கு எதிராக இருந்தவர் ஏதோ சுசீலா சுசீலான்னு கதை சொல்கிறாரு, அது என்னன்னு தெரியல. இருந்தாலும் ராமதாஸ் அவர்களை வந்து தன்னுடைய தந்தை அப்படியே மதிப்பது போல மதித்து எப்போ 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 சரியாக போட்டு மிதித்து கொண்டிருக்கிறார் அன்புமணி அவர்கள். கேட்டால் இங்கே ஒருத்தர் பேசுகிறார், வழக்கறிஞராம் அவர். அவர் என்ன சொல்கிறாரு, 2026 அன்புமணி தான் முதலமைச்சராம், அந்த ஆணையில் வந்து ராமதாஸ் கையெழுத்து போடுவாராம். என்னப்பா நடிப்பு, உங்கள் நடிப்பு.
அன்புமணி முதலமைச்சர்னு 2016 எல்லாம் சொல்லி நின்னீங்க. ஒரு சீட்டு ஜெயிக்கலை, அன்புமணியே ஜெயிக்கலை. திருப்பி வந்துக்கிட்டு அன்புமணி முதலமைச்சர்னு நீங்கள் முதலமைச்சர் ஆயிடுவீங்களா? ஏன் பேசுகிறதுக்கு ஒரு இது வேணாமா? வழக்கறிஞர்னா உங்களுக்குன்னு ஒரு இது வேணாமா? நம்ம பேசுகிறது பொருத்தமாக பேசணும்ல. அது யாரும் இப்போ இது மாதிரி பேசுனா எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. யாரையும் தாக்கிறதுக்காக சொல்ல. அதனால் எங்களுடைய ஆதரவு, நம்ம எல்லாருடைய ஆதரவு, மனசாட்சி உள்ள ஒவ்வொருத்தரின் ஆதரவு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு தான் இருக்க வேண்டும். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார்னு எனக்கு தெரியும். அவர் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து என்னென்ன பண்ணார் அந்த இவங்களுக்காக, வன்னிய பெருமக்களுக்காக முதல்ல வன்னியர் சங்கம்னு வச்சு அதுக்கப்புறம் அவர் செஞ்ச விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டவர். அவரை இப்படி அவமானப்படுத்துவது, அது ஒரு மகனை அவமானப்படுத்துவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மனசாட்சி இருக்கும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அன்புமணி கூடிய சீக்கிரம் மண்ணை கவ்வுவார் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கெல்லாம் நாங்கள் இது விடுறோம் கோரிக்கை. டாக்டர் ராமதாஸ் மனசாட்சி இருந்தால் டாக்டர் ராமதாஸ் பின்னாடி போங்க. வன்னிய பெருமக்களை பற்றி எனக்கு தெரியும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவர்கள், உழைப்பாளிகள். கரெக்டாக ஏதோ ஒரு பக்கம் நின்னாங்கன்னா கடைசி வரை நிற்பீங்க. உங்களை பற்றி தெரியும். பல வன்னியர் நண்பர்கள் எனக்கு இருக்காங்க. அதனால் சொல்கிறேன், மனசாட்சிப்படி முடிவெடுங்க. அன்புமணியை புறக்கணியுங்கள். டாக்டர் ராமதாஸுக்கு நல்லதோ கெட்டதோ அவருக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள். அவர் யாரோட கூட்டணி வைக்கிறாரோ அங்கே ஆதரவு கொடுங்க. அன்புமணியை நீங்கள் யாரும் அவர் அன்புமணிக்கு ஆதரவை கொடுக்காதீர்கள். இது மனசாட்சியின்படி நான் சொல்லக்கூடிய கருத்து.